நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
திமிரி அடுத்த காவனூரில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி ஒன்றியம் காவனூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து சிறப்பித்தார். இதில் 15க்கும் மேற்பட்ட துறைகள் சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். இதில் பொது சுகாதாரம், நோய் தடுப்பு, மருத்துவத்துறை சார்பில் ஊட்டச்சத்து பெட்டகமும் மற்றும் மக்களை தேடி மருத்துவம் சார்பில் மருந்து பெட்டகமும் வழங்கி முகாமினை துவக்கி வைத்தார். இதில் மேல்நாயக்கன்பாளையம், ஆனைமல்லூர் ஆகிய 2 பஞ்சாயத்து பொதுமக்கள் கலந்து கொண்டு மனு அளித்தனர். இதில் திமிரி ஒன்றிய பெருங்குழு தலைவர் அசோகன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் கீழ்ப்பாடி ரமேஷ், ஆற்காடு வட்டாட்சியர் மகாலட்சுமி, கிராம வட்டார வளர்ச்சி அலுவலர் சித்ரா, திமிரி வருவாய் ஆய்வாளர் கார்த்திகேயன், ஆனைமல்லூர் பஞ்சாயத்து தலைவர் சரவணன், மேல்நாயக்கன்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் நளினி பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பஞ்சாயத்து பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மனு அளித்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.